வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை வந்து நீதியரசர் பவானி சுப்பராயன் அவர்கள் வழங்கியிருக்கிறாரு. இந்த உத்தரவானது கண்டிப்பாக நம்ம எல்லோருக்கும் தெரியணும். ஏன்னா பெரும்பாலான நீதிமன்றங்களில் இது குறித்த சர்ச்சைகள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. சூட்டை நம்பர் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க, சூட்டை நம்பர் பண்ணாமலே ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இந்த வழ இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, லிமிட்டேஷனை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது partition கேட்டு, அதாவது பாகப்பிரிவினை கேட்டு நாம் வழக்கை தாக்கல் செய்யும்போது அந்த சொத்து குறித்து ஏதாவது டாக்குமெண்ட்டுகள் போடப்பட்டிருந்தால் அந்த டாக்குமெண்ட்டுகளை செல்லாது என்று டிக்ளேர் பண்ண சொல்லி நாம் பரிகாரம் கேட்போம். அதாவது நல் அண்ட் வாய்டு அப்படின்னு நம்ம கேட்போம். இதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டியில் நம்ம நீதிமன்ற கட்டணம் செலுத்துவோம். இதுக்கு வந்து Limitation எப்படின்னா, அந்த பத்திரம் எப்போது மோசடியாக பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு நம்ம நாலேஜுக்கு தெரிய வருதோ அதில் இருந்து தான் மூணு வருஷம். Limitation ஆக்டில் அப்படி தான் இருக்குது. ஆனால் உச்ச நீதிமன்றம் சில வழக்கு தீர்ப்புகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்து வருஷத்துக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆவணத்தை பொறுத்து நீங்கள் பத்து வருஷம் கழித்து நல் அண்ட் வாய்டு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு வழக்கில் வழங்கப்படுகிற தீர்ப்புகளும் அந்த வழக்கினுடைய சூழ்நிலைகளை பொறுத்து அமையும். எல்லா வழக்கு தீர்ப்புகளும் எல்லோருக்கும் பொருந்தாது. இப்போ என்கிட்ட ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்பாகவே partition டீடை போட்டிருக்கிறாங்க. இப்போது பெண் பிள்ளைகளுக்கு நான் வழக்கறிஞர். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சகோதரர்கள் போட்ட டாக்குமெண்ட்டே வாய்டு அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ வாய்டு டாக்குமெண்ட்டுக்கு Limitation உண்டா? வாய்டு டாக்குமெண்ட்டை செல்லாதுன்னு அறிவிக்க கோரி நாம் ஒரு பரிகாரம் கேட்கணுமா? அப்படி செல்லாதுன்னு அறிவிக்க கோரி ஒரு பரிகாரம் கேட்காம வெறுமனே partition போட்டால் எதிர்த்தரப்புள்ள இவங்க வந்து நல் அண்ட் வாய்டு கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளீயை எடுத்தாங்கன்னா நாம் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்பாக போட்ட பார்ட்டிஷனை வச்சு அடுத்தடுத்து டாக்குமெண்ட் போட்டாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டிருக்கிறாங்க. பட்டா கிட்டலாம் அவங்க பேரில் மாறி போச்சு. இப்போ நம்ம அது வாய்டு டாக்குமெண்ட்டு, நான் ஜாயிண்ட் போர்ஷனில் இருக்கேன்னு சொல்லி வழக்கு போட்டால் நம்ம வழக்கு வந்து செல்லுபடி ஆகுமா? எதிர்த்தரப்பினர் வந்து ஜாயிண்ட் போர்ஷன் கிடையாது, செப்பரேட் போர்ஷன் சொல்லுவாங்க. நாங்கள் போனஃபைடு பர்ச்சேசர்னு ப்ளீ எடுப்பாங்க. இந்த பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாகவே திருமணம் ஆயிடுச்சுன்னு ப்ளீ எடுப்பாங்க.
அதனால் ரெண்டாயிரத்தஞ்சு அமெண்ட்மெண்ட் ஆக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பிரகாரம் இந்த பெண் பிள்ளைகளுக்கு பாகம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ ப்ளீ அவங்க எடுப்பாங்களே, அப்போ நம்ம இவைகளையும் சமாளித்து எப்படி வழக்கு போடுவது அப்படிங்கிறது தொடர்பாக சில தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா முக்கியமாக பிரதிவாதிகள் இந்த ப்ளீ தான் எடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கெஸ்ஸு தான் நமக்கு. நம்ம ஒரு அனுமானிக்கிறோம். நாம் வாய்டு டாக்குமெண்ட்டு partition கேட்டோம்னா பிரதிவாதிகள் இந்த வழக்கில் அப்பியர் ஆகி இந்தந்த ப்ளீயெல்லாம் ரைஸ் பண்ணுவாங்க, அப்போ நாம் அதுக்கு என்ன ஆன்சர் வச்சுருக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. என்னுடைய வழக்கானது வாய்டு டாக்குமெண்ட்டு. இப்போ நாம் பார்க்க போகிற உத்தரவானது பொதுவான ஒரு டாக்குமெண்ட்டு. நீங்கள் partition கேட்டு வழக்கு போடுறீங்க. அந்த partition கண்ட சொத்துக்களை பொறுத்து குடும்ப உறுப்பினர்கள் சில டாக்குமெண்ட்டுகள் போட்டிருக்கிறாங்க. அதனால் அந்த டாக்குமெண்ட்டை செல்லாதுன்னு அறிவிக்க கோரியும் நீங்கள் பரிகாரம் கேட்குறீங்க. அப்போ நீங்கள் தாக்கல் செய்கிற வழக்கு partition and null and void. இப்போ கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க, இது ரெண்டாயிரத்துலேயே உள்ள டாக்குமெண்ட்டு, மூணு வருஷம்தான் லிமிட்டேஷனு, நீங்கள் இப்போ கொண்டு நல் அண்ட் வாய்டு போட்டிருக்கீங்க, அதனால் உங்கள் பிராதை ஏற்றுக்கிட முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்பர் பண்ண மாட்டேன்னு ரிட்டர்ன் போடுவாங்க. இப்போ இந்த பிரச்சனையை எப்படி நம்ம சமாளிக்கிறது, எப்படி நம்ம சூட்டை நம்பர் பண்ணுறது, ரிஜெக்ட் பண்ண விடாமல் எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக நாம் வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக இன்னும் புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதி பெயர் வந்து கோவிந்தன். பிரதிவாதிகள் நாலு பேர் இருக்கிறாங்க. கணேசன், சண்முகம், நாசி, நாலாவது பிரதிவாதி வந்து சப் ரிஜிஸ்ட்ரார். இப்போ இந்த வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள். இந்த சொத்துக்களை பொறுத்து இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு தேதியில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒரு பாக பிரிவினை ஏற்பட்டுச்சு. ஆனால் அதற்கு முன்பாகவே இந்த வழக்கு சொத்துக்கள் குறித்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த ரெண்டாம் பிரதிவாதிக்கு ஆதரவாக இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஒரு செட்டில்மெண்ட்டு செஞ்சுருக்கிறாங்க. அந்த செட்டில்மெண்ட் ஆவணம் செல்லாது. அதனால் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டு தேதியிட்ட செட்டில்மெண்ட் ஆவணத்தை செல்லாது என்று அறிவிக்கணும். அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்துல கண்ட எனக்குரிய பாகத்தை பிரித்து தரணும்னு கேட்டு வழக்கு போடுறாங்க. அப்போ அந்த வாதி தாக்கல் செஞ்சுக்கிற வழக்கு என்னது? Partition and null and void. அப்போ சிம்பிளாக வாதி என்ன சொல்கிறாரு, இந்த சொத்து கூட்டு குடும்ப சொத்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு partition ஆகி போச்சு. அந்த partition பிரகாரம் சொத்து எங்கள் அனுபவத்தில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நான் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணும்போது தான் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே இந்த ரெண்டாம் பிரதிவாதிக்கு இந்த வழக்கு சொத்தை பொறுத்து ஒரு செட்டில்மெண்ட் போட்டிருக்காங்க விவரம் எனக்கு தெரிய வந்துச்சு. அந்த செட்டில்மெண்ட்டு செல்லாது. அதனால் எனக்கு என் சொத்துல என் பாகத்தை பிரித்து தரணும், அந்த ரெண்டாம் பிரதிவாதி பேருக்குள்ள செட்டில்மெண்ட் ஆவணத்தை நல் அண்ட் வாய்டுன்னு அறிவிக்கணும்னு சொல்லி கேஸை போட்டிருக்காங்க.
இந்த வழக்கில் போட்ட உடனே நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வாதி பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டு தேதியிட்ட செட்டில்மெண்ட் ஆவணத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரி இப்போ வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒரு டாக்குமெண்ட்டை பொறுத்து நல் அண்ட் வாய்டு பரிகாரம் கேட்கணும்னா அதுக்கு Limitation த்ரீ இயர்ஸ் தான். வாதி செல்லாது என்று அறிவிக்க கோருகிற டாக்குமெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் வாதி வழக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் போடுறாரு. அதனால் வாதிக்கு வழக்கை தாக்கல் செய்வதற்கான Limitation இல்லைன்னு சொல்லி அந்த சூட்டை நம்பர் பண்ணாமலே ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கும் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது. ஆர்டர் செவன் ரூல் டென் சரியா அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணி உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவை எதிர்த்து இந்த வாதி உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவாக தாக்கல் பண்ணுறார். அப்போ இந்த வாதி தரப்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதம் பண்ணுறாரு அப்படின்னா, limitation mixed question of fact and law, கால வரையறை என்பது சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா. ஒரு வழக்கிற்கு Limitation இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ட்ரையலில் தான் டிசைட் பண்ண முடியும். வழக்கின் ஆரம்ப நிலையிலேயே ஒரு வழக்கிற்கு Limitation இல்லை அப்படின்னு சொல்லி வழக்குரையை ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஏற்கனவே வழக்கு சொத்து ரெண்டாம் பிரதிவாதிக்கு செட்டில்மெண்ட்டு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த செட்டில்மெண்ட்டு ஆவணம் ஒன்று எழுதப்பட்டுங்கிறது எங்களுக்கு இப்போ தான் நாலேஜுக்கு தெரியும். தெரிய வந்தவொடனே நாங்கள் வழக்கை போட்டிருக்கோம். ஆனால் கோர்ட்டு என்ன செய்கிறாங்க, ரெண்டாயிரத்தி எட்டில் நீங்கள் பதிவு பண்ண செட்டில்மெண்ட் ஆவணத்தை எடுத்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எப்படி வழக்கு போட முடியும்னு சொல்லி எங்கள் சூட்டை நம்பர் பண்ணாமலே ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறது வந்து தப்பு. இந்த வழக்குக்கு Limitation இருக்கா இல்லையாங்கிறத வந்து ட்ரையலில் தான் டிசைட் பண்ணணும். ஆனால் நீதிமன்றம் வந்து நம்பர் பண்ணாமலே ரிஜெக்ட் பண்ணது தப்பு. அதனால் எங்கள் சூட்டை முதல்ல நம்பர் பண்ண சொல்லுங்கள், அந்த கோர்ட்டு ரிஜெக்ட் பண்ண உத்தரவை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறது. இந்த வழக்கில் சிம்பிளாக ஹைகோர்ட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, வாதி பாகப்பிரிவினை கோரி வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார். அந்த வழக்கிற்கு Limitation இல்லை அப்படின்னு சொல்லி பிராத கோர்ட்டு நம்பர் பண்ணாமலே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. முதல்ல இது தப்பு.
வாதி என்ன பரிகாரம் கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சாலும் முதல்ல சூட்டை நம்பர் பண்ணணும். அப்படி நம்பர் பண்ண பிறகு தான் அந்த வழக்கு செல்லுமா செல்லாதா, லிமிட்டேஷனில் அடிபடுதா இல்லையா, ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கா இல்லையாங்கிறத நம்பர் பண்ண பிறகு தான் டிசைட் பண்ணணும். ஆரம்ப நிலையிலேயே வாதியின் வழக்குரையை வந்து ரிஜெக்ட் செய்யக்கூடாது. அதனால் அந்த வாதியினுடைய வழக்கை உடனடியாக நம்பர் செய்யணும். நம்பர் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த வழக்கு செல்லுமா செல்லாதாங்கிறத நீதிமன்றம் முடிவு செய்யணும். நம்பர் பண்ணாமலே ப்ரா அதை வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. அதனால் இந்த வாதியினுடைய வழக்கை உடனடியாக நம்பர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. ரொம்ப அழகான தீர்ப்பு. நாம் எந்த ஒரு வழக்கு போட்டாலும் சூட்டை நம்பர் பண்ணுவதற்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக நமக்கு பயன்படும். இதே போல் சில தீர்ப்புகளை நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதே நேரத்தில் ஒரு சூட்டை நீதிமன்றம் நம்பர் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் நாம் வீடியோ போட்டிருக்கோம். அதே நேரத்தில் நீதிமன்றம் ஒரு வழக்கை நம்பர் செய்யும் நிலையில் என்ன பார்க்கணும் என்ன பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் நாம் வீடியோ போட்டிருக்கோம். மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் partition கேட்டோ அல்லது டிக்ளரேஷன் கேட்டோ அல்லது நல் அண்ட் வாய்டு கேட்டோ ஏதோ ஒரு நீங்கள் எந்த வழக்கு போட்டாலும் முதல்ல நம்பர் பண்ணணும். நீங்கள் நம்பர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதில் Limitation இருக்கா இல்லையா அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். அதனால் இந்த தீர்ப்பை நாம் எதற்கு பயன்படுத்திக்கலாம்னா, சூட்டை நம்பர் பண்ணுறதுக்கு நாம் அந்த பயன் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.